Hi friends, welcome to Kundavai channel. இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, அது டிஃபன் கிடையாதுங்க, சாப்பாடு தாங்க. ஆனால் இதை வந்து நீங்கள் நைட்டு 10 மணி கூட சாப்பிட்டா கூட உங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனைங்கிறது இருக்காது. டைஜஸ்ட் உங்களுக்கு ஈஸியாகிடும். இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான கஞ்சி தான் நான் வைக்க போகிறேன். நான் என்ன கஞ்சி வைக்கிறேங்கிறது இப்போ நான் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் இந்த வந்து ஆழாக்கு வந்து 200 கிராம் பிடிக்கும். இதில் வந்து நம்ம வந்து பச்சரிசி நொய்யரிசி நான் சேர்த்துக்கிறேன். ஓகேங்களா? ஒரு 100 கிராம் சேர்த்துக்கிறேன் நான் அரிசி. இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நொய்யரிசியில் பச்சரிசி நொய்யரிசியில் ஒரு 6 பல் உரிச்ச பூண்டு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் நான் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம கழுவி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா கழுவி நான் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இதில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எனக்கு என்ன இந்த அரிசிக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான உப்பு சேர்த்துக்கிறாங்க நான். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 7-8 விசில் வைப்பாங்க. 7-8 விசிலில் எனக்கு வந்து நல்லா வெந்துடும் கஞ்சி, நல்லா குழ குழ நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நைட்டு 10 மணிக்கு கூட அந்த கஞ்சியை குடிக்கலாங்க. நமக்கு வந்து எதுவுமே ஆகாது, செரிமான பிரச்சனை ஏற்படாது. சீக்கிரத்திலே கிளம்புற உங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும். அந்தளவுக்கு ஒரு ஹெல்த்தியான கஞ்சி இது. இப்போ நான் வந்து நல்லா தண்ணி கொதிச்சோன்னா நான் குக்கரை மூடிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம வந்து குக்கரை மூடிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணலாங்க. ஒரு 10 நிமிஷம் நான் வச்சுருந்தேன் அடுப்பில். அதை பார்த்திங்கன்னா கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இப்போ கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழ குழ குழன்னு வந்துருச்சு. வெந்தயம், பூண்டு, ஜீரகம், உப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா நமக்கு தேவையான அளவு தண்ணி கூட இதில் ஊற்றிக்கலாங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நம்ம உப்பை செக் பண்ணி பார்த்துக்கலாம். சப்போஸ் உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வாசனையான கஞ்சி ரெடி ஆகிடுச்சுங்க. இது நைட்லேயும் சரி, பகல்லையும் சரி, மதியானமும் சரி, எப்போ வேணால் அதை சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்ட உடனே நல்லா செரிமானம் ஆகிடுங்க. நல்லா பசி எடுக்கும் அடுத்த வேளைக்கு. ரொம்ப ஒரு அருமையான இரவு உணவு இந்த கஞ்சி. இந்த கஞ்சி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.